ஹாய் மக்களே, எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னா வந்து காஜாங்கில் இந்த செமிஞ்சி அப்படிங்கிற ஏரியாவுக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். இங்கே வந்து என்ன அப்படின்னா நம்ம நண்பனை பார்க்க வந்தோம். வந்த இடத்துல வந்து நண்பன் சொன்னால் ஆப்போசிட்டில் வந்துட்டு ஒரு பார்க்கடா சூப்பராக இருக்குது, போயிட்டு வா அப்படின்ட்டான். அதே மாதிரி வீடுகளும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து நல்லா பண்ணி வச்சுருக்கிறாங்க, வீடும் கட்டி வச்சுருக்கிறாங்க. வீட்டுக்கு ஏரியாவுக்குள்ளே போக முடியுமா என்னென்னு தெரியாது. இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த பார்க்கை மட்டும் எப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சுற்றி பார்ப்போம். வாங்க எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கண்ணாடி போட்டால் தான் இஸ்மாயில் ஒரு அழகு. பாருங்கள் மக்களே எப்படி இருக்குன்னு. பார்க்கு வந்து ரொம்ப நல்லா பெருசாக வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஃபுல்லாக பெரிய கிரவுண்டு கட்டி வச்சுருக்கிறாங்க. இந்த ஏரியா வந்து இப்போ தான் வந்து உருவாகிக்கிட்டு இருக்குது. ஃபுல்லாக ஃபுட்பால் விளையாண்டுக்கிட்டு பசங்க வந்து பேட்மிண்டன் விளையாண்டுக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா இருக்கிறாங்க. இதே மாதிரி வந்து என்ன அப்படின்னா நிறையா வந்து இந்த Malaysia வை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஏரியாக்கள் உருவாக்க போகும்போது இந்த மாதிரி வந்து கிரவுண்டு வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா உருவாக்கிடுவாங்க. உருவாக்கி மரங்கள்லாம் நட்டு வச்சு ஃபுல்லாக வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சின்ன பிள்ளைங்களுக்கு பார்க் மாதிரி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா செஞ்சு வச்சுருவாங்க. இப்போ அதே மாதிரி தான் வந்து இங்கே என்ன அப்படின்னா ஒரு பெரிய பார்க் மாதிரி வந்து செஞ்சு வச்சுருக்கிறாங்க. இப்போ நம்ம அதைத்தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இவன் யார் அப்படின்னா என்னுடைய நண்பன். நாங்கள் ரெண்டா ஒன்றா படித்த ஆளுக்க என்ன அதோட சரி இன்னொரு நண்பன் அவனை அப்புறமா போய் வீடியோ எடுப்போம். அவனையும் பார்த்துட்டு அப்படியே நம்ம என்ன பண்ணோம் இங்கே வந்திருக்கிறோம். வாங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதே மாதிரி இந்த ஏரியாக்களை பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து மலைகள் வந்து என்ன பண்ணோம்னா சுற்றி வந்து ஃபுல்லாக மலைகள் தான். பாருங்கள் உங்களுக்கே தெரியும். இங்கே பாருங்க ஃபுல்லாக மலைகள் தான். இளையராஜா படத்தில் வர்ற மாதிரி என்ன இளையராஜா படத்தில் எடுப்பார்ல மலைகளாக வந்து ஏரியாக்களாக வந்து எடுப்பார்ல அந்த மாதிரி தான் ஃபுல்லாக மலை ஏரியாக்கள் தான். இங்கே பாருங்க பார்க் எப்படி கட்டி வச்சுருக்குறாங்கன்னு. ஆனால் இந்த பக்கம் இறங்கி நடந்து போக முடியுமான்னு தெரில. இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம், பாதை போட்டிருக்கிறாங்க. வாங்க போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆமாம், ஃபுல்லாக வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா செங்குத்தாக இருக்குது. இதில் எப்படி இறக்குறது தெரில. இருந்தாலும் நம்ம என்ன பண்ணோம்னா அந்த லாஸ்ட்டாக விபரீத முடிவெல்லாம் நம்ம எடுக்கக்கூடாது. ஷூ வேறு போட்டிருக்கிறோம், பொம்பளை பிள்ளைங்க வேறு இருக்காங்க, அசிங்கமாகி போயிடும். நம்ம வந்து என்ன பண்ணோம்னா அப்படியே நடந்து போய் இறங்கிட்டு வர்றது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஓகேவா?
நான் இறங்க போகிறேன்.
ஓகே, நீ அப்போ நண்பன் இறங்க போகிறானா? நண்பா நீ இறங்கல பார்ப்போம்.
என்னடா போட, எப்படி இறங்க பாத்தியா?
பாருங்க நண்பன் எப்படி இறங்குறான்னு. ஆஹா ஆஹா,
அம்புத்தேன்.
நம்மளும் என்ன பண்ணுவோம்னா அந்த மாதிரி நம்மளும் இறங்குவோம்.
ஆனா கேமரா உடஞ்சிருமே.
ஏன்னா இது
சருங்கிரு சருங்கிரு சருங்கு சருங்கிரு.
சரிக்கு என்ன ட்ரெஸ்ஸு வீணா போயிரு. என்ன ரெண்டு கையால் வந்து நம்மளை வந்து இறங்க சொல்கிறான். கேமரா பிடிப்பியா நீ?
கேமரா பிடிக்கவா?
நான் எப்படி வரேன் பாரு. ஐயோ வலிக்குது.
வழுக்கேன் புல்லு. பாருங்கள் மக்களே, இந்த கண்ணாடி வந்து இடையில வந்து ஆர்டர் போட்டு வாங்கினது. நல்லா சூப்பராக இருக்குன்னு நினைக்கிறேன். வெறும் 10 வெள்ளி தான், ஆனால் கண்ணாடி சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது கண்ணாடி. வா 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 வா.
வரவா ஓடியாரவா? அவ்வளவுதான்.
அப்படியே நில்லு, ஸ்டில் கொடு. அப்படியே அப்படியே நில்லு, அப்படியே நில்லு.
இருக்கா? ஓகே
ஓகே. ஆமாம், இப்போ மொத்தமாக டோட்டலாக என்ன பண்ணணும்னா, அந்த மாதிரி ஒரு ஏரியாக்களை உருவாக்குறாங்க அப்படின்னா அங்கே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த நீர்நிலையை வந்து வந்து முதல்ல வந்து என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா உருவாக்கிடுவாங்க. இந்த நீர்நிலையினால் வந்து என்ன பயன் அப்படின்னா வந்து அவங்களுக்கு ஈஸியாக தண்ணிக்கான வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வந்து வராது. இது வந்து மேக்சிமம் நிறையா சிட்டிகளில் வந்து Malaysia வை பொறுத்த வரைக்கும் பல ஏரியாக்களில் ஒவ்வொரு ஏரியாக்கள்லையும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி நீர்நிலை தொட்டிகளை வந்து உருவாக்கி வச்சுருவாங்க. இங்கே அந்த அளவுக்கு வந்து உருவாக்கி வைக்கிறதுனால தண்ணி வந்து என்ன ஆகுதுன்னா நமக்கு வந்து ஈஸியாக வந்து கிடச்சிரும். இங்கே வந்து Malaysia வை பொறுத்த வரைக்கும் தண்ணி பஞ்சம் வந்து எப்போவுமே வந்து இருக்காது. இங்கே பாருங்கள், நீர்நிலை தொட்டிகளை பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இங்கே நீர்நிலை தொட்டிகளுடைய இதுதான் அந்த நீர்நிலை தொட்டிகள். பாருங்கள், நீர்நிலைகளை வந்து எப்படி வந்து உருவாக்கி வச்சுருக்காங்கன்னு. இது ஒரு பெரிய இடமா வந்து என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா உருவாக்கி வச்சுக்கிடுவாங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப சூப்பராக இருக்குல்ல?
சூப்பர்.
ஆமாம்
இந்த ஷவர்லாம் வரும் அந்த இதில் வர பார்த்தியா?
ஆமாம்
ஸ்விம்மிங் ஷவர்லாம் வரும். இன்னும் போடல இன்னைக்கு. அதில்
ஆமாம். நண்பா என்னடா இது, உட்கார்றா ஏறி பாருங்க. உடும்பு ஊத்தாங்க. இந்த ஏரியாக்களில் வந்து ஒரு பார்க்காக உருவாக்கி வச்சுருவாங்க. இங்கே வந்து ரன்னிங்கு, அதே மாதிரி வந்து எக்ஸசைஸ் பண்ணுறது, ஃபேமிலியோடு வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு ஏகப்பட்ட ஏரியா. இந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பல இடங்களில் வந்து பார்க்கில் உருவாக்கி வச்சு ரொம்ப வந்து சூப்பராக பண்ணி வச்சுருப்பாங்க.
டீச்சர்ல சொன்னால மருமக கல்யாணம், அக்கா மரு கல்யாணம்ல எஸ்பெண்ட்
ஆமாம், இருக்கிறாங்க பாருங்கள், எஸ்பெண்டு அழகாக போட்டு வச்சுருக்குறாங்க. ஆமாம், சூப்பராக இருக்குது.
வியூஸ்லாம் நல்லா இருக்கும் பார்க்க.
ஆ,
அந்த வியூஸ் நல்லா இருக்கும்.
நான் சொல்கிற மாதிரி போய் திரும்பியாடா, வீடியோ ரெடி பண்ணுவோம், உனக்கு எடிட் பண்ணுவோம்.
சூப்பராக இருக்கு பார்த்தியா? பொரி இருந்தால் கூட போட்டுருவோம். போன நிமிஷம் மாடி இன்னைக்கு மீனாட்சி எதை தூக்கி போட்டுருங்க.
அதான் அதான்.
ரெட்டு இதை சாப்பிடு பார்த்தியா? குட்டி குட்டி மீனா நிறையா இருக்கு பார்த்தியா?
ம், தலப்பியா.
Eco forest 3.
மக்களே பாருங்கள், வீடெல்லாம் வந்து எவ்வளோ சூப்பராக கட்டி வச்சுருக்காங்கன்னு. உள்ளுக்குள்ளே வந்து போக முடியாது வீட்டுக்குள்ளேலாம். ஆனால் வீடெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு பங்களா மாதிரியே கட்டி வச்சுருக்காங்க. புதுசாக உருவாகிட்டு இருக்கிற ஏரியா அந்த ஏரியா என்ன?
Eco forest 3.
ஆமாம், எக்கோ ஃபாரஸ்ட் 3 அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து இது பண்ணிடுறாங்க. ஃபுல்லாக ஒரு தாமன் அப்படிம்பாங்க. தாமன்னா ஒரு ஏரியா, ஒரு இது சொல்கிறோம்ல அந்த மாதிரி.
Richest park.
ஆமாம், ஃபுல்லாக வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நல்லா பாருங்கள். அதுதான் மலையடி வாரங்களில் எப்படி வந்து ஒரு வீடு இந்த மாதிரிலாம் கிடச்சிச்சின்னா எப்படி இருக்குது நமக்கு? இந்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு, செம்மையாக இருக்குல்ல. என்ன பண்ணுற,
ஒரே ஸ்டெப்பு, ஷாருக்கான் ஸ்டெப்பு தான்.
என்ன ஸ்டெப்பு?
இந்த ஷாருக்கான் ஸ்டெப்பு தான் போடலாம், வேறு என்ன இருக்குது?
போடு போடு சாருக்கான் ஸ்டெப்பை. வேறு இது வேறு ஏதாவது?
வேற என்ன? எனக்கு ரொம்ப கால் டான்ஸ் தான் அதிகமாக.
ம், அதாவது ஏஆர் ரஹ்மான் பாட்டுக்கு அந்த மெல்லிசையாக வரும்ல, அதுக்கு ஆடுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி ஆடணும்.
அந்த மாதிரி நான் சோல்ட் ஆட்டு தான் வரும்.
ம்,
சோல்ட் ஆட்டு இருக்கு.
ஆட்டு நீ அப்படியே அப்படியே பண்ணு, நான் ஏதாவது பாட்டு போட்டுக்கிறேன். ஆ,
ஓ, பைக் நிப்பாட்ட முடியாது.
இந்த இது எதுக்கு தெரியுமா மக்களே?
சைக்கிள் தான் நிப்பாட்டலாம்.
சைக்கிள் வந்து நிப்பாட்டி லாக் பண்ணுறதுக்கு, சைக்கிள் பார்க்கிங் அது.
சைக்கிள் பார்க்கிங், சைக்கிள் பார்க்கிங். ஆ, அப்படி சொல்லு.
ஆமாம் ஆமாம், நமக்கு தெரியாதெல்லாம் அவன் தான் சொல்லிக் கொடுப்பான் நண்பன். இன்றைக்கி ஆள் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ஸ்டெப்பு போட்டிருக்கிறான். இன்றைக்கி அந்த ஸ்டெப்பை தான் வந்து என்ன பண்ண போகிறோம், ட்ரெண்ட் ஆக்கிறோம்.
எடிட் பண்ணி ரெண்டா ஒரு ரெண்டாயிரம்.
ஆமாம், ட்ரெண்ட் ஆக்கி விட்ற வேண்டியதுதான். மக்களே பாருங்கள், கால் நல்லா படிக்கட்டு அது தெரியாமல் என்ன பண்ணிவிட்டோம் அப்படின்னா வந்து இது பண்ணிட்டோம்.
நீ
இப்போ இந்த இதில் நம்ம வந்து ஏறி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். யா அல்லா யா ரஹ்மான் யா அல்லா. வா, சூப்பராக இருக்குது. படிக்கட்டு நல்லா தான் வச்சுருக்குறாங்க. யா அல்லா, வாங்க வாங்க, பால் நீ பால் கேட்டு தான் வா. சார், இதை ஓடி வர்ற மாதிரி ஒரு இது எடுத்துட வேண்டியதான். ஓகே மக்களே, நம்ம பார்க்கை ஓரளவுக்கு நம்ம சுற்றி பார்த்தோம். ரொம்ப சுற்றி பார்க்கல, அது பெரிய பார்க்கு, அந்த அளவுக்குலாம் நம்ம நடக்கிறதுக்கு டைம் இல்லை. என்ன இதுதான் Malaysia வை பொறுத்த வரைக்கும். இங்கே வந்து இந்த மாதிரி தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு ஏரியா உருவாகுது அப்படின்னா அந்த ஏரியாவில் இந்த மாதிரி ஒரு பார்க் வந்து ரெடி பண்ணிடுவாங்க ஃபேமிலியோடு வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு. மறக்காமல் நம்ம சேனலை என்ன பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவோடு சூப்பரான அடுத்த வீடியோவில் நம்ம என்ன பண்ணுவோம், சந்திப்போம். அது வரைக்கும் பை பாய்.
சொல்கிறா திருப்பி
என்ன சொல்ல? நீ சொல்லணும், நீ தான் சொல்லணும்.
என்னமோ சொன்னில்ல. ஓகே, உங்களிடமிருந்து விடைபெறுவது thennatt tamizhan உங்கள் இஸ்மாயில். நண்பன் புதுசாக வந்து எடுத்து கொடுத்துருக்குறான், சூப்பராக தான் இருக்குது. நம்மளும் இதை என்ன பண்ணுவோம் சொல்லி பார்ப்போம்.
கலக்கியாச்சு.
அதான் 3 பேரும் ஒரே கிளாஸ் மட்டும் தான்.
ஆ,
ஆனால் வந்து நண்பா சொல்கிறா
என்னத்த சொல்ல சொல்கிறோம்? அதான் சொல்லிட்டு தான் இருக்கேன்.
என்னத்த வாழ்க்கையை
சொல்லு, நீயே சொல்லு.
பற்றி சொல்கிறான் நண்பா. இத்தனை வருஷம்டா நீ உழைச்சிருக்க இங்க, எத்தனை வருஷம்டா உழைச்சிக்கிட்டு இருக்கிற சொல்கிறா?
ரெக்கார்டு ஓடிட்டு தான் இருக்க உண்மையிலேயே.
ஓடிக்கிட்டு இருக்க, அதான் கேட்குறேன்.
ஏற்றி விடுவேன், ஏற்றி விட்டு பிச்சை எடுத்துருவேன் சொல்லிடுவேன்.
ஆமாம், ஒரு கேங்ஸ்டர் இப்போ ஒன்று சேருது, அடுத்தடுத்து ஒன்று சேர்ந்துறேன்.
கம்மி.